இந்த தட்டை பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். நல்லா முறுமுறுன்னு இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாஃப்டான மெது மெதுன்னு இருக்காது, நல்லா முறுமுறுன்னு தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நைஸாகவும் இருக்கும். இந்த மாதிரி தட்டை நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லை சாப்பிட்ருக்கீங்களான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே முத முத வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு வாங்க. எல்லாமே பச்சரிசியில் பண்ணுவாங்க, இல்லைனாக்கா புழுங்கலரிசி ஊற வச்சு அரைச்சி அதில் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி மைதா மாவில் பண்ணியிருக்கேன். இந்த தட்டை எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்றதை அந்த டேஸ்ட்டோட இதுவை என்கிட்ட சொல்லுங்கள். நான் வந்து இதுக்கு 2 டம்ளர் மைதா மாவு எடுத்திருக்கேன். சலிச்சு வச்சுட்டேன் நான் மைதா மாவை. அதனால் நான் அப்படி டேரெக்டாக எடுத்துக்கிறேன். நம்ம வீட்டில் எந்த மாவாக இருந்தாலும் நம்ம சலிச்சு தான் எடுத்துக்கணும். அதனால் நான் சலிச்சு வச்சுட்டேன். மொத்தமாக நான் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். நம்ம எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அதே டம்ளரில் தான் நமக்கு மெஷர்மெண்ட்டு. இதில் வந்து அரை டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு வந்து நான் வீட்டில் அரைச்ச மாவு தான், அதையும் சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம அரிசி ஊற வச்சு அரைச்சிட்டு வந்து வறுத்து எடுத்த மாவு தான் அது. நமக்கு டேரெக்டாக மாவு கிடைச்சாலும் பரவாயில்ல, இல்லை கடையில் வாங்குகிற மாவாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூனு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். உப்பு நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் அதுக்கு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூனு போட்டிருக்கேன். 3/4 டீஸ்பூன் இருக்கும், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது வந்து 1/4 டீஸ்பூன் அளவு தான் இந்த கரண்டி. நான் 1 டீஸ்பூனு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு கிடச்சாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு கருப்பு எள்ளு சேர்த்தா நல்லா இருக்கும். அரை டீஸ்பூனு ஜீரகம் போட்டுக்கலாம். நமக்கு ஓமம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஜீரகத்தை தவிர்த்துட்டு நம்ம ஓமம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். அதுக்கு பட்டர் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நிறையா போட்டுக்க வேண்டாம். பட்டர் இல்லை அப்படின்னா எண்ணெயை காய்ச்சி கூட நம்ம 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெங்கும்போது நம்ம 3 டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம் நமக்கு. இப்போ நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன் மாவை. இதில் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ எல்லா மாவையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா போட்டாச்சு, அதனால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை மாவு வந்து நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நான் மிக்சியிலேருந்து எடுக்கிறதுனால அப்படியே கையாலேயே எடுத்து காட்டுறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இருக்கும். அதோட வறுத்த வேர்க்கடலை பொடியை பொடி பண்ணி அது கொஞ்சம் போட்டிருக்கேன். அது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். பொட்டுக்கடலை மாவும் வேர்க்கடலை மாவும் வேர்க்கடலையும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவை இருந்தால் போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிடலாம். எனக்கு வேணுன்றதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்றதுனால நான் இது 2 மாவையும் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா அது ரெண்டையும் நீங்கள் தவிர்த்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கணும்.
சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். ரொம்ப தளர்வாக பிசைஞ்சிடக்கூடாது. ரொம்ப தளர்வாக பிசைஞ்சதுன்னா நமக்கு தேய்க்கிறதுக்கு சரியாக வராது. தண்ணி அதிகமாக போனாலும் மெஷர்மெண்ட்டு மாறிடும். நம்ம ஏதாவது ஒரு மாவு எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி ஆகிடும். அரிசி மாவாவது மைதா மாவாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி போயிடும். அப்போ நமக்கு மெஷர்மெண்ட்டு மாறிடும். அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாகவே தண்ணி விட்டு விட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம், பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் தான் நமக்கு அந்த பக்குவம் வரும் மொத மொத செய்கிறவங்களுக்கு. நான் அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி போடுறேன். நமக்கு இதுவே பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த டம்ளருக்கு இத்தனை டம்ளர் மைதாவுக்கு இவ்வளோ தண்ணி அப்படின்றது தெரியும். எனக்கு வந்து 1.5 டம்ளர் ஆகிருக்குது இந்த தண்ணி. நீங்கள் 1.5 டம்ளரும் ஒரே முட்டா போட்டு பிசைஞ்சிக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கணும். நமக்கு எப்படி சப்பாத்திக்கு பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம பிசைறதுல தான் சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு தட்டை. இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு நம்ம தட்டை மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்து நல்லா உருட்டி வச்சுக்கலாம். எல்லா மாவுமே நம்ம உருட்டி எடுத்துடலாம். அப்பப்போ நம்ம உருட்டி போட்டுட்ருக்க முடியாது. அதனால் எல்லா மாவுமே நான் உருட்டிட்டேன். எல்லா மாவும் உருட்டிட்டு இப்போ வாணலில் வந்து எண்ணெயை ஊற்றி நம்ம போட்டுக்கலாம். அப்படியே நம்ம தேய்ச்சி தேய்ச்சி விட்டுக்கலாம். ஒரு பேப்பர் மேலே வச்சு தேய்ச்சியும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா 2 பேர் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ரவுண்டு ஷேப்பு நமக்கு ஒரே ஷேப்பாக வேணும் அப்படின்னா கூட மூடி வச்சு கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் அப்படியே வாணல்லையே எண்ணெயை விட்டுட்டதுனால அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி அப்படியே டேரெக்டாக போட்டுருவேன். அதனால் வந்து நான் கட் பண்ணலை. நல்லா நைஸாக தட்டிக்கணும். மாவு வந்து அப்படியே நம்ம அந்த உருண்டையில் மாவில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம மேலே தூவெல்லாம் வேண்டாம். சப்பாத்திக்கு போடும்போது மேலெல்லாம் தூவுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரிலாம் தூவ வேண்டாம். இது மாவு மட்டும் அந்த மாவில் ஒட்டிட்டு இந்த உருண்டைங்களை அந்த மாவு வர மாவில் ஒட்டி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம டேரெக்டாக போட்டுக்கலாம். டேரெக்டாக நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். அப்போ நமக்கு ஒரே சேமாக வரும். நிறையா மாவும் நம்ம ஒட்டிக்காது. இது உங்களுக்கு ரவுண்டு ஷேப்பு வேணும்னா ஒரு மூடி வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரவுண்டு ஷேப் பண்ணிக்கல, நான் அப்படியே டேரெக்டாக போட்டுக்கிறேன். ஒரு நடை போட்டுட்டேன். இப்போ இந்த வடகம்பியால் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். வடகம்பியால் திருப்பி விட்டுட்டு அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குனதை நம்ம எடுத்துடலாம். ஜார்னி போட்டு அப்போ நம்ம ஜார்னி போட்டு எடுத்துக்கலாம். ஜார்னியால் திருப்பி விட வேண்டாம். ஜார்னியால் திருப்பும்போது எண்ணெய் எண்ணெய் தெரிச்சிடும். அதனால் நம்ம ஜார்னியை திருப்பி விட்டுக்கலாம். ஜார்னியால் நம்ம எடுத்துக்கலாம். வடகம்பியால் திருப்பி விட்டுக்கலாம். நான் இன்னொரு நடையும் போடுறேன். இப்போ இதை நம்ம போட்டுட்ருக்கும்போதே ஒரு மடங்கிடும். மடங்குறது எப்படி எடுக்கிறதுன்றதையும் நான் சொல்கிறேன். ஒரு தட்டையை போட்டதுமே அது மேலே எலும்பி வந்ததுக்கப்புறம் தான் இன்னொரு தட்டை போடணும். அப்போ தான் நமக்கு எண்ணெய் வந்து சூடாகி இருக்கும். இல்லை அப்படின்னா எண்ணெயில் வந்து நமக்கு சூடு கம்மியாக போயிடும். மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை.
அப்போ தான் நமக்கு பதமாகவும் எடுக்க முடியும். இல்லைன்னா கருத்துடும், வேவாது, வச்சுக்கு வச்சுக்குன்னு ஆகிடும். ஏன்னா மைதா மாவு வச்சுக்கு வச்சுக்குன்னு ஆகிடும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ ஒன்று போடுறேன். அது வந்து போடும்போதே மடிஞ்சிடுச்சு. அந்த மடிப்பு வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா அந்த மேலே எலும்பி வரும் பாருங்கள். அந்த டயத்தில் நம்ம எடுத்துடணும். நான் இப்போவே எதுக்கு நான் கரண்டியால் போட்டு எடுக்கிறேன் அப்படின்னா அந்த வடக்கம்பியால் அப்படியே அடியிலே தங்கிடும். அதனால் மேலே இருக்கிறதெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு உள்ளே இருக்கிறத எடுக்கிறேன். இப்போ நம்ம மேலே வரும்போதே நம்ம எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா ஒரே சேமாக வந்துடும். இல்லை நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது மடித்த மாதிரியே இருக்கும். அப்புறம் நம்ம சாப்பிடும்போது நமக்கு அந்த இடம் மட்டும் வச்சுக்கு வச்சுக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி கரண்டி இதுவாலே திருப்பி போட்டுக்கோங்க. வடக்கம்பியாலேயே நம்ம திருப்பிடலாம். நமக்கு வானல் பெருசாக இருந்ததுன்னா ஒரு 10-12 கூட போட்டுக்கலாம். இது சின்ன வானலுன்றதுனால நான் 4 நாள் தான் போட்டு எடுக்கிறேன். நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. பபுள்ஸ் அடங்குனதை நம்ம எடுத்துடலாம். இப்போ தட்டை எப்படி இருக்குது பாருங்கள். தட்டை வந்து நிறையாவே வந்திருக்குது. நல்லா சூப்பராகவும் இருக்குது தட்டை. அப்படியே வெள்ளை வெளியேன்னு இருக்குது பாருங்கள். மஞ்சள் போட்டதுனால அந்த மஞ்சள் கலர் இருக்குது. இல்லைன்னா வெள்ளையாக தான் இருக்கும். அதனால் நான் மஞ்சள் போட்ட கலர் நமக்கு வேணும் அப்படின்ட்டு அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். நான் சாப்பிட்டு காட்டுறேன். அதில் எப்படி நம்ம கடிக்கும்போது எப்படி இருக்குதுன்றதையும் அதையும் நீங்கள் பாருங்கள். அந்த சவுண்டையும் கேட்டு பாருங்கள். அப்படியே ஒரு கைக்குள்ளேயே அடக்கிடலாம். அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். அந்த சவுண்டு பாருங்கள் எப்படி எப்படி கேட்குதுன்ட்டு சவுண்டு. இது நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அது வரைக்குமே நல்லாயிருக்கும். அது வரைக்கும் நமத்தும் போகாது, கெட்டும் போகாது. நம்ம வந்து டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.